கழற்சிங்க நாயனார். கழற்சிங்க நாயனார் பல்லவர் குலத்தில் அவதாரம் செய்தார். எப்போதுமே சிவ சிந்தனையோட அறநெறி தவறாமல் ஆட்சி செய்வார். ஒரு முறை அரசர் கழற்சிங்கரும் அரசியாரும் திருவாரூர் போகிறாங்க. திருவாரூரில் தியாகராஜ பெருமானை வணங்கிட்டு பிரதர்சனமாக வலம் வந்துட்டுருக்காங்க. அப்போ பூ மண்டபம் ஒன்று இருந்தது. அந்த பூ மண்டபத்தில் நிறைய பேர் பூக்களை மாலையாக தொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பூ அங்கே சிதறி கிடந்ததை பார்த்து அரசியார் அதை எடுத்து முகர்ந்து பார்த்தாங்க. அப்போ பூ மண்டபத்தில் இருந்த செருத்துணையாருங்கிற சிவனடியார் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு கத்தி எடுத்து அரசியாருடைய மூக்கை அப்படியே வெட்டிட்டு, சிவபெருமானுக்குரிய பூவை முகர்ந்து பார்ப்பதா, இது என்ன பழக்கம் அப்படின்னு கோவத்தோட வெட்டிட்டாரு. அதுக்கப்புறம் அரசியார் ரத்தம் சொட்ட சொட்ட மயங்கி கீழே விழுந்தாங்க. எல்லாரும் அப்படி கூச்சல் போட்டாங்க. போட்ட உடனே அரசரும் வேகமாக வந்து பார்க்குறாரு. அரசியாருடைய மூக்கில் இருந்து ரத்தம் சொட்டுது, மயங்கி விழுந்தாங்க. இதை பார்த்துட்டு, யார் இந்த துணிகரமான செயலை, அதுவும் கொடூரமான செயலை செய்தது அப்படின்னு கேட்டார். உடனே செருத்துணையார், நான் தான். தங்களது அரசியாரின் செயல் எனக்கு பிடிக்கவில்லை. சிவபெருமானின் பூஜைக்குரிய அந்த மலர்களை எடுத்து முகர்ந்து பார்த்தார். அதனால தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். அரசரோ, இப்படி செய்வது நீதியா? உங்களுக்கு எதற்கு என்ன தண்டனை கொடுப்பது அப்படிங்கிறதா தெரியாது. உங்களுக்கு எத்தனை வயதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி வயதான நீங்களே இப்படி செய்தால் எப்படி அப்படின்னு மிகவும் கடிந்து கொள்வது போல, நீங்கள் மிகப்பெரிய தவறு செய்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, முகர்ந்து பார்த்த கைகளை அல்லவோ வெட்டியிருக்க வேண்டும், பூவை எடுத்தது கைதானே அப்படின்னு சொல்லிட்டு தன் உடைவாள் எடுத்து கைகளை வெட்டிட்டாரு. உடனே மிகவும் துடித்து போன அரசியார் சிவபெருமான்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நான் செய்தது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயனே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சிவபெருமான் உமையாளோடு காட்சி தந்து அவங்களுடைய கைகளை அப்படியே வரவழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீதியும் நேர்மையும் தவறாது வாய்மையோடும் இறை பக்தி அடியார் பக்தியோடு அரசாட்சி செய்து இறுதியில் இறைவனுடைய திருவடியை சென்று சேர்ந்தார் கழற்சிங்க நாயனார். இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது, கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.